ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னா இந்த பதிவு ஏன்னா வந்து முடியல என்னால். ஏன்னா வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பான், சிலவன் வந்து மைண்ட் யூஸ் பண்ணி சம்பாதிப்பான். நமக்கு எப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 5 வருஷமாக வந்து பக்காவாக வந்து எடிட் தெரியும். நான் வந்து யூடியூப்பில் வந்து எல்லாருமே வந்து காசு வந்து சம்பாதிக்கணும்னு தெரியும். அதனால் வந்து எப்படி எப்படி இது வீடியோ போடணும்னு நமக்கு தெரியும். நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மாதிரி வந்து இது ரெவன்யூ வந்தாலே போதும், போதுமான அளவு தான். இந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும். ஏன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கு 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும். நமக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இன்னும் வந்து நமக்கு வந்து 500 மணி நேரம் தான் பார்த்துருக்கேன். இன்னும் 3500 மணி நேரம் பார்க்கணுமா, பார்த்தா தான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியுமா? அது வரைக்கும் என் தேவை வீடியோ என் தேவை பேசி போட்டு தான் ஆகணும். அதனால் உண்மையிலேயே நான் டெய்லி வந்து என்னத்தையாவது பேசி போடலான் இருக்கேன். கொஞ்சம் வந்து என்னென்னா வந்து கொஞ்சம் வந்து இது முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? Love you all. கண்டிப்பாக யூடியூப்பில் பணத்தை பார்க்காம விடவே மாட்டேன்.